திரு அரங்கப்பெருமாள் ஐயா அவர்கள் இயற்றிய பாடல் நாம ஒரு கட்சி. வாடி தங்கச்சி நாம ஒரு கட்சி, வாடி தங்கச்சி நாம ஒரு கட்சி, நம்ம விடுதலை வேண்டி 1000 ஆண்டு போராடியாச்சு, நம்ம விடுதலை வேண்டி 1000 ஆண்டு போராடியாச்சு. வாடி தங்கச்சி நாம ஒரு கட்சி, வாடி தங்கச்சி நாம ஒரு கட்சி. இன்று விண்ணை தாண்டி போயிடுச்சு விஞ்ஞான வளர்ச்சி, இன்று விண்ணை தாண்டி போயிடுச்சு விஞ்ஞான வளர்ச்சி. இன்றும் வேதனை இங்கே பெண்கள் இயங்கிட விலங்கு போட்டாச்சு, இன்றும் வேதனை இங்கே பெண்கள் இயங்கிட விலங்கு போட்டாச்சு. வாடி தங்கச்சி நாம ஒரு கட்சி, வாடி தங்கச்சி நாம ஒரு கட்சி. கற்பனை கதைகளை நம்ப வைத்து குழியில் தள்ளியாச்சு, கற்பனை கதைகளை நம்ப வைத்து குழியில் தள்ளியாச்சு. அதுக்கு கண்ணக்கோலன நம்பிக்கை பெயரில் கதைகள் கட்டியாச்சு, அதுக்கு கண்ணக்கோலன நம்பிக்கை பெயரில் கதைகள் கட்டியாச்சு. வாடி தங்கச்சி நாம ஒரு கட்சி, வாடி தங்கச்சி நாம ஒரு கட்சி, நம்ம விடுதலை வேண்டி 1000 ஆண்டு போராடியாச்சு, நம்ம விடுதலை வேண்டி 1000 ஆண்டு போராடியாச்சு. பட்டம் பெற்றுமே புத்தி இல்லாத கூட்டம் கூடி போச்சு, பட்டம் பெற்றுமே புத்தி இல்லாத கூட்டம் கூடி போச்சு. அதனால் பொண்ணு தனியா போக முடியாத சூழல் உருவாச்சு, அதனால் பொண்ணு தனியா போக முடியாத சூழல் உருவாச்சு. வாடி தங்கச்சி நாம ஒரு கட்சி, வாடி தங்கச்சி நாம ஒரு கட்சி, நம்ம விடுதலை வேண்டி 1000 ஆண்டு போராடியாச்சு, நம்ம விடுதலை வேண்டி 1000 ஆண்டு போராடியாச்சு. வாடி தங்கச்சி நாம ஒரு கட்சி, வாடி தங்கச்சி நாம ஒரு கட்சி. இத்தனை தடைகளை மீறிய பெண்கள் வெளியே வந்தாச்சு, இத்தனை தடைகளை மீறிய பெண்கள் வெளியே வந்தாச்சு. அதுக்கு அறிவியல் படிச்ச பெண்களின் வெற்றியே ஆயுதம் ஆச்சு, அதுக்கு அறிவியல் படிச்ச பெண்களின் வெற்றியே ஆயுதம் ஆச்சு. வாடி தங்கச்சி நாம ஒரு கட்சி, வாடி தங்கச்சி நாம ஒரு கட்சி, நம்ம விடுதலை வேண்டி 1000 ஆண்டு போராடியாச்சு, நம்ம விடுதலை வேண்டி 1000 ஆண்டு போராடியாச்சு. வாடி தங்கச்சி நாம ஒரு கட்சி, வாடி தங்கச்சி நாம ஒரு கட்சி.
பெண்ணுக்கு எதிரா பேசினாலே அறிஞ்சிடு தங்கச்சி, பெண்ணுக்கு எதிரா பேசினாலே அறிஞ்சிடு தங்கச்சி. நாம விண்ணை அளக்க போவதற்கிங்கே வாகனம் ரெடியாச்சு, நாம விண்ணை அளக்க போவதற்கிங்கே வாகனம் ரெடியாச்சு. வாடி தங்கச்சி நாம ஒரு கட்சி, வாடி தங்கச்சி நாம ஒரு கட்சி. நம்ம விடுதலை வேண்டி 1000 ஆண்டு போராடியாச்சு, நம்ம விடுதலை வேண்டி 1000 ஆண்டு போராடியாச்சு. வாடி தங்கச்சி நாம ஒரு கட்சி, வாடி தங்கச்சி நாம ஒரு கட்சி. வனிதா வளர்மதி நிகர் ஷாஜி வரிசையில் நின்னாச்சு, வனிதா வளர்மதி நிகர் ஷாஜி வரிசையில் நின்னாச்சு. மேலும் வளரும் இந்த வரிசை என்றே முழங்கிடு தங்கச்சி, மேலும் வளரும் இந்த வரிசை என்றே முழங்கிடு தங்கச்சி. வாடி தங்கச்சி நாம ஒரு கட்சி, வாடி தங்கச்சி நாம ஒரு கட்சி. நம்ம விடுதலை வேண்டி 1000 ஆண்டு போராடியாச்சு, நம்ம விடுதலை வேண்டி 1000 ஆண்டு போராடியாச்சு. வாடி தங்கச்சி நாம ஒரு கட்சி.